அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான். அது என்ன saree அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே வந்து பியூர் செட்டிநாடு காட்டன் saree. இது வந்து செக்குடு saree. உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே வந்து செக் டிசைன் இருக்கும். இந்த saree வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் பார்டர் இருக்குது. நார்மலா செட்டிநாடு காட்டன் saree இதோட பா பல்லு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த saree வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது. உங்களுக்கு இதுக்கு பிளவுஸ் கிடையாது. உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா இதுக்கு மேட்ச் ஆட்டு நீங்க கலங்காரி பிளவுஸ் வந்து எக்ஸ்ட்ராவா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோல நான் வந்து செட்டிநாடு காட்டன் சாரியை மெயின்டைன் பண்றது எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்காக சுருக்கமாக சொல்லிடுறேன். இதை நார்மல் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து வெளியில போறீங்க, ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்க அப்படின்னா இதை வந்து ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போங்க. இதுவே வீட்டில் இருக்கவங்களுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா வீட்டில் தானே இருக்கிறோம். அதனால ஸ்டார்ச் போடாமல் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அப்போந்தான் இதில் என்ன கலரில் saree இருக்குது, அந்த பார்டர் டிசைன் என்ன அப்படிங்கிறத உங்களால் ஃபுல்லாக பார்க்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு இதில் எத்தனை டைப் ஆஃப் டிசைன் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ பேக்கை வந்து பே அந்த வரக்கூடிய பேக்கை வந்து ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அப்போ தான் சாரியில் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா நாம் வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவோம், இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதுக்காக வீடியோ கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.